Hi friends, welcome to Sweet Home Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தள்ளுவண்டி காலையிலலாம் வைக்கக்கூடிய தக்காளி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப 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 சூப்பராக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிட்டு தாளிக்கிறதுக்கு உளுந்து, கடலைப்பருப்பு, வெள்ளைப்பூடு, நம்மளோட காரத்துக்கு தகுந்த போல் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அதே போல் வெங்காயம் இதில் வந்து கொஞ்சம் கூட நம்ம வந்து சேர்க்க போகிறது கிடையாது. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. புதினா வந்து ரெண்டு இனுக்கு சேர்த்தா போதும். மல்லி இலையும் இதில் வந்து சேர்க்கவே கூடாது, ரொம்ப புளிக்கும். மூணே மூணு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழமாக இருக்கிற தக்காளியை கட் பண்ணி எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்ச உடனே ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிங்கன்னா சூப்பரான தள்ளு வண்டி கடை தக்காளி சட்னி ரெடி. இது என்னைக்கு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சாப்பிட்லான்னா மாவு ஃப்ரெஷ்ஷாக ஆட்டுறோம் பாருங்கள். அந்த ஆட்டுற அன்னைக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான் மாவு வந்து ஆட்டி வச்சுருக்கோம் அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த மாவோட டேஸ்ட்டுக்கும் இந்த தக்காளியோட புளிப்புக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லியோ தோசையோ செஞ்சு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். தாளிக்கிறதுக்கு தேவையே இல்லை. வதக்கி அரைச்சிட்டாலே நமக்கு சட்னி ரெடி. ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.